என்னன்னா, சீன தேசம் போன்ற தூரத்து தேசத்தில் நீங்கள் இருந்தாலும் மதீனா மாநகரத்துக்கு வாங்க, பெருமானார் அண்ணவர்களிடம் கல்வி கற்றுக்கொள்ளுங்கள், ஞானத்தின் பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கறதான் அந்த ஹதீஸினுடைய அர்த்தமே. சீன தேசத்துக்கு போய் கல்வி கத்துக்கங்கன்றது இல்லை. அது போன்ற தொலைதூர தேசத்தில் இருந்தாலும் புனிதமிக்க மதீனா மாநகரத்துக்கு வாங்க, எம்பெருமானார் அண்ணார்களிடம் அந்த ஞான பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதே அந்த ஹதீஸினுடைய தாத்பரியமாகவும் பொருளாகவும் இருக்கு. மிகப்பெரிய விஷயம், சிந்திக்க கடமைப்பட்ட. என்ன கோஷம் விடுறாங்கன்னா, யா முகம்மது யா ரசூல் அல்லா அப்படின்ற கோஷத்தோட அப்படியே ஒரு பேரணியா மஸ்ஜித் நபி பள்ளிவாசல்ல இருந்து அப்படியே அந்த மக்கள்லாம் கிளம்பி போறாங்க. சிந்திக்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு நம்ம பெருமானாரை விட ஒரு ஞானவான் இந்த உலகத்துல உண்டா? அகில உலகத்துல அவங்கள விட ஒரு ஞானவான் யாருமே கிடையாது. அப்ப அவங்கள்ட்ட இருக்க அவங்கள்ட்ட இல்லாத ஞானமா நம்ம சீன தேசம் போய் கற்றுட்டு வர முடியும்? சீனாவிலேயே இஸ்லாமிய சமூகத்தை டிடென்ஷன் கேம்ப்ல அடைச்சி வச்சு கொள்றாங்க. அப்ப இந்த ஹதீஸின் மூலமா பெருமானார் அவர்கள் என்ன சொல்ல வராங்க, இதனுடைய தாக்கம்.
கட்சியுடைய இளம் போராளி கண்ணியத்திற்குரிய ஹஜ்ரத் சாதிக் பாஷா பாபா எம்எஸ்சி அண்ணவர்களால் நாம் அவரை இரண்டாம் பழனி பாபாவாக நம்முடைய ஆன்மீக வல்லமையால், இறைவன் தந்த வல்லமையால் அவரை நாம் உருவாக்கி வைத்துள்ளோம் என்று நற்சான்று கூறிய அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியுடைய இளம் போராளி சகோதரர் முகமது யூசுப் பி அவர்களை வீர உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா வ நபீனா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் கமா திகிப்பு வத்தர்லா அததமா திகிப்பு வத்தர்லா. அகில இந்திய முஸ்லிம் கட்சியின் திருச்சி மாநகர் மாவட்டம் சார்பாக ஈருலக அதிபதி இதய நபியின் உதய தின விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு தலைமை தாங்கி விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியின் திருச்சி மாநகர் மாவட்ட தலைவர் ஜனாப் ஆர் ஷேக் அப்துல்லா பிபிஏ அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய திருச்சி மாவட்ட பொருளாளர் ஆர் ஐனுல்லா மகதி எம்பி அவர்களே, திருச்சி மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜனாப் எம் ஹுசைன் ஷரீஃப் அவர்களே, திருச்சி மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் ஜனாப் எஸ் ராஜா முகமது அவர்களே, இந்த பிரம்மாண்டமான ஈருலக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய விழாவுக்கு மாபெரும் சிறப்பு பேருரை ஆற்ற இருக்கக்கூடிய அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியின் தேசிய தலைவர் சங்கை பொருந்திய ஷேகுனா ஆன்மீக குரு ஹல்ரத் சாதிக் பாஷா பாபா சிஸ்தி MSc அவர்களே, சிறப்புரை ஆற்ற வருகை தர இருக்கக்கூடிய அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சியின் மாநில தலைவர் ஜனாப் ஏ காஜா மொய்தீன் சாஹிப் அவர்களே, தேசிய பொதுச் செயலாளர் ஜனாப் டி ஜாவித் ஹுசேன் DMA அவர்களே, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருச்சி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் ஜே சீனிவாசன் அவர்களே, கண்ணியத்திற்குரிய டாக்டர் ஏ அல்லாபக்ஸ் என்கிற முகமது கவுஸ் தலைமை அறங்காவலர் நத்தசா தர்கா திருச்சி அவர்களே, விழா விருந்தினராக வருகை தந்திருக்கக்கூடிய மதுரை மாநகர் மாவட்ட செயலாளர் கண்ணியத்திற்குரிய டி ஹுசேன் ஷரீஃப் அவர்களே, மதுரை மாவட்ட அமைப்பாளர் ஜனாப் ஐ அப்துல் சுக்கூர் அவர்களே, பெரம்பலூர் மாவட்ட செயலாளர் ஜனாப் முகமது ஜுபேர் அவர்களே, வடசென்னை மாவட்ட பொறுப்பாளர் ஜனாப் முகமது முபாரக் அவர்களே மற்றும் திரளாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட வட்ட நிர்வாகிகளே, அல்லாவின் சாரம் அண்ட சராசரம், இருளகம் மனிதர் உள்ளம், அருளகம் அண்ணலார், ஈந்தார் ஈருலகம் காரநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது இந்த அண்ட சராசரத்தையும் படைத்தது யாருன்னா எல்லாம் வல்ல இறைவன். அந்த அண்ட சராசரத்தை படைத்த அல்லாஹ் மனித வர்க்கத்தை படைக்கிறான். அது எப்படி இருக்குன்னா இருளகம் மனிதர் உள்ளமா இருக்கு. மனிதர்களுடைய உள்ளம் இருட்டா இருந்துச்சு. அது எப்ப இந்த அண்டா சராசரமும் மனிதருடைய உள்ளமும் எப்ப நூறு என்கிற ஒளி வந்துச்சுன்னா, எம்பெருமானார் அண்ணாவர்கள் வந்த பிறகு மனிதரோட உள்ளத்துக்கும் இந்த அண்ட சராசரத்துக்கும் அருள், இறை அருள் என்று சொல்லக்கூடிய அந்த நூறும் ஒளியும் வந்துச்சு. ஆக இறைவன் ஈந்தார் அண்ணலார் அண்ணவர்களை, அண்ணலார் ஈந்தார்கள் ஈருலகத்தை என்கிற அந்த ஈருலக நாயகருக்கு எங்களுடைய அன்பிற்குரிய ஆன்மீக ஆசான் கண்ணியத்திற்குரிய பாவனர்கள் எழுதிய அந்த கவிதை தான் இது. அந்த கவிதையை இங்க பதிவு செய்தவனாக என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அனைவருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த மாலை வணக்கத்தையும் சலாமையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. புனிதமிக்க மீலாது விழா 2002ஆம் ஆண்டு அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சி நிறுவப்பட்டதிலிருந்து தொன்று தொட்டு இன்று வரை மீலாது விழாவையும் மௌலுதையும் உயிர் நாடியா பிடிச்சிக்கிட்டு தொடர்ந்து அகில இந்திய முஸ்லிம் லீக் கட்சி நடத்திக்கிட்டே வருது. அந்த அடிப்படையில் மீலாத் அப்படிங்கிற விஷயம் வரலாற்று சம்பவம் ஒன்று இருக்கு. என்னன்னா, பெருமானார் அண்ணவர்கள் வந்து மக்கள் வந்து புனிதமிக்க மதீனா மாநகரத்துக்கு ஹிஜ்ரத் செய்கிறாங்க. ஹிஜ்ரத் செஞ்சுட்டு என்ன நடக்குதுன்னா, புனிதமிக்க அந்த மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல்ல எல்லா மக்களும் உட்காந்து, சஹாபாக்கள் உட்காந்துருக்காங்க, எல்லா ஊர் மக்கள், எல்லா குல மக்களும் அங்கே உட்காந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ரசூல்லா நம்ம மதீனாலே இனி பெர்மனண்டா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சலவாத்து சொல்லிட்டு நாயகத்தினுடைய புகழாரம் பாடிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நாயகம் அண்ணவர்கள் என்ன பண்றாங்க, மஸ்ஜித் நபி பள்ளிவாசலுக்குள்ள வராங்க. வரும்போது அதை பார்த்த மக்கள் இன்னும் ஆரவாரத்தோட பெருமான அண்ணவர்களுடைய புகழ் பாடி செலவா சொல்லி இன்னும் அதிக அதிகமா அவங்கள புகழ்ந்துகிட்டே இருக்காங்க. நாயகம் அண்ணவர்கள் உள்ள வந்து புனிதமிக்க மஸ்ஜித் நபி பள்ளிவாசலுடைய அந்த பில்லர்ல அப்படியே சாஞ்சிக்கிட்டு அதை ரசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே நேரங்கள் போய்கிட்டே இருக்கு. எல்லா மக்களும் பெருமானார் அண்ணவர்கள்ட்ட வந்து பையத் செய்யறாங்க, இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. இது மாதிரி பல நிகழ்வுகள் நடந்துட்டே இருக்கிறப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பெருமானார் அண்ணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருக்கும் வேலைகள்லாம் இருக்கு, எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, வேலை பழப்புகள்லாம் இருக்கு, அதனால என்ன பண்ணுங்க, எல்லாரும் கலைஞ்சி அவங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்றாங்க. ஆனா மக்கள் யாருமே காதுல வாங்கல. ஏன்னா அவங்க பெருமானார் அண்ணவர்களுடைய அந்த முபாரக்கான அழகிய முகத்துல அப்படியே மெய்மறந்து அப்படியே சந்தோஷமா உட்காந்துருக்காங்க. ரசூலா மறுபடியும் சொல்றாங்க, நான் மீண்டும் சொல்றேன், நான் இனி இந்த மதீனா மாநகரத்துல தான் இருப்பேன், அதனால எல்லா மக்களும் அவங்களுடைய வேலையை பார்க்க போங்க, எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு, குட்டி இருக்கு, பொழப்பு பார்க்கணும், அதனால எல்லாரும் போங்க அப்படின்னு சொல்லி மீண்டும் மிகுந்த அழுத்தத்துடன் சொல்றாங்க. அப்ப அங்கிருந்து பிரிய மனம் இல்லாம அந்த மக்கள்லாம், சஹாபாக்களும் சரி பொதுமக்களும் சரி, மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல்ல இருந்து கிளம்பி வெளியில வந்து எப்படி போறாங்கன்னா, அப்படியே பேரணியா போயிட்டு என்ன கோஷம் விடுறாங்கன்னா, யா முகம்மது யா ரசூல் அல்லா அப்படின்ற கோஷத்தோட அப்படியே ஒரு பேரணியா மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல்ல இருந்து அப்படியே அந்த மக்கள்லாம் கிளம்பி போறாங்க. சிந்திக்கக்கூடிய விஷயம், இன்னைக்கு நம்ம பெருமானார் அண்ணவர்களுடைய புகழ் பாடுதலும் மீளாது பேரணிகளும் இல்லை அப்படின்னு சொல்ற காலகட்டத்தில் இருக்கும் பட்சத்துல, அன்றைய காலகட்டத்தில் அன்னார் அன்னவர்கள் முன்னாடியே அவர்களை புகழ்ந்து அவர்கள் சென்று விடுங்கள் என்று சொல்லும்போது வெளியில வந்து அந்த பேரணியா சென்று பெருமானார் அண்ணவர்களுடைய அந்த கோஷங்களை யா முகமது யா ரசூல் அல்லா என்று சொல்லக்கூடிய அந்த கோஷங்களை எழுப்பி அன்னைக்கு மதீனத்து மக்கள் வீதியில அப்படியே நடந்து போன வரலாற்று சம்பவம்லாம் இருக்கு. ஆக மீலாது மௌலூத் எல்லாமே இருக்கு அப்படிங்கிறது தான் இதன் அடிப்படை.
நாயகம் அண்ணவர்களை பத்தி சொல்லும்போது இரண்டு விஷயம் அவங்கள மிகவும் மெய்ப்படுத்துது. ஒன்று அண்ணவர்களுடைய ஞானம், கல்வி. இரண்டாவது அவர்களுடைய குணம். நமக்கெல்லாம் தெரியும், பிரபலமான ஹதீஸ் ஒன்று நம்மள படிச்சிருப்போம். அதாவது சீன தேசம் சென்றாவது சீர்கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், நம்ம அந்த ஹதீஸை படிச்சிருப்போம். நம்மளாம் என்ன நினைச்சிருக்கோம், சீனாவுக்கு போயாவது நம்ம நல்லா படிக்கணும், நல்ல கல்வியை கத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க பெருமானார் அண்ணவர்கள்னு நம்மளாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம என்னைக்காவது சிந்திச்சது உண்டா, பெருமானார் அன்னவர்களை விட ஒரு ஞானவான் இந்த உலகத்துல உண்டா? அகில உலகத்துல அவங்கள விட ஒரு ஞானவான் யாருமே கிடையாது. அப்ப அவங்கள்ட்ட இருக்க அவங்கள்ட்ட இல்லாத ஞானமா நம்ம சீன தேசம் போய் கற்றுட்டு வர முடியும்? சீனாவிலேயே இஸ்லாமிய சமூகத்தை டிடென்ஷன் கேம்ப்ல அடைச்சி வச்சு கொள்றாங்க. அப்ப இந்த ஹதீஸின் மூலமா பெருமானார் அண்ணவர்கள் என்ன சொல்ல வராங்க, இதனுடைய தாத்பரியம் என்னன்னா, சீன தேசம் போன்ற தூரத்து தேசத்தில் நீங்கள் இருந்தாலும் மதீனா மாநகரத்துக்கு வாங்க, பெருமானார் அண்ணவர்களிடம் கல்வி கற்றுக்கொள்ளுங்கள், ஞானத்தின் பாடத்தை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கறதான் அந்த ஹதீஸினுடைய அர்த்தமே. சீன தேசத்துக்கு போய் கல்வி கத்துக்கங்கன்றது இல்லை, அது போன்ற தொலைதூர தேசத்தில் இருந்தாலும் புனிதமிக்க மதீனா மாநகரத்துக்கு வாங்க, எம்பெருமானார் அண்ணார்களிடம் அந்த ஞான பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதே அந்த ஹதீஸினுடைய தாத்பரியமாகவும் பொருளாகவும் இருக்கு. மிகப்பெரிய விஷயம், சிந்திக்க கடமைப்பட்டிருக்கோம். இன்னைக்கு இந்த இஸ்லாமிய சமூகம் இது போன்ற பல விஷயங்களை மறுத்து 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 கடைசியில மறுக்கப்பட்ட சமூகமா மாறிடுச்சு. இன்னைக்கு கல்விங்கிற விஷயத்த அவ்வளோ ஒரு முக்கியமான அடையாளமா பெருமானார் அவர்கள் சொல்லியிருக்கும் பட்சத்துல இன்னைக்கு இந்த இந்திய தேசத்துல அந்த கல்வி கூடங்கள் எப்படி இருக்கு தெரியுமா? நாம எம்பெருமானார் அண்ணவர்களை மறுத்ததன் காரணமாக இன்னைக்கு அதே கல்வி நிலையங்கள்ல ஒரு விஷயம் சொல்றேன். உத்தரகண்ட் மாநிலத்துல ஹல்துவானி என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருக்கு. இன்னைக்கு அங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, அந்த மாநில பாஜக அரசுனா ஒரு தண்டவாளம் இருக்கு, 90 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு தண்டவாளம்.
ஏன் அப்படி மக்கள் என்ன
அத கிட்டத்தட்ட 88 கிலோமீட்டர் மாற்று மத சகோதரர்கள் தான் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. 2 கிலோமீட்டர் மட்டும்தான் அங்க இஸ்லாமிய மக்கள் அந்த பகுதியில வாழ்றாங்க, பரம்பரை பரம்பரையா வாழ்றாங்க. இதன் சம்பந்தமா வழக்கு நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த காவல்துறையும் மாநில அரசு என்ன பண்றாங்கன்னா, அவங்களெல்லாம் எவாக்குவேட் பண்றதுக்கு ஆர்டர் பாஸ் பண்ணி இரவோடு இரவா வந்து அந்த மக்களை அடிச்சு விரட்டி நாம சொல்லக்கூடிய கல்வி நிலையங்கள்ல அவங்கள அடைச்சி வைக்கிறாங்க. டிடென்ஷன் கேம்பா யூஸ் பண்றாங்க. கல்வி நிலையங்களை யூஸ் பண்ணி யாரெல்லாம் மக்கள் போராடுறாங்களோ அவங்களெல்லாம் ஷூட் அண்ட் சைட் ஆர்டர். பார்த்த 26 நபர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க.
ஏறத்தாழ இடத்திலே சுடுங்க அப்படின்னு சொல்லி டிக் போட்டு இந்த சமூகம் வந்தான்.
100 மார்க் போடுற ஒரே அந்த அடிப்படையில டெலிகம்யூனிகேஷன் பில் அப்படின்னு சொல்லி ஒன்று பாஸ் பண்றாங்க.
தொலைத்தொடர்பு மசோதா, அதில் என்னன்னா ரெண்டு பிரிவு வச்சிருக்காங்க. ஒன்னு பிராட்காஸ்டர் பில், ஒளிபரப்பு மசோதா ஒன்னு, இரண்டாவது டெலிகம்யூனிகேஷன் பில், தொலைத்தொடர்பு மசோதா. இந்த மசோதா என்ன சொல்லுதுன்னா, இந்திய அரசுக்கு எதிராக என்ன தகவல்கள் எந்தெந்த நபர்களால், தனிநபராக இருக்கட்டும், இல்லை யூடியூப் சேனலா இருக்கட்டும், இல்லை ஃபேஸ்புக்கோ ட்விட்டரோ எந்த சோசியல் மீடியா மூலமாகவோ பகிரப்படுதோ அதெல்லாம் நேஷனல் செக்யூரிட்டி என்று சொல்லப்பட்டு யூடியூப் சேனல்லாம் இந்த தேசத்துக்கு எதிராக யாரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியும்.
இன்னைக்கு நமக்கு தெரியும், இந்த தேசிய
நிறைய சமூக ஆர்வலர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்தில் தமிழ்நாட்டில் கூட முகமது ஜுபேர் என்று சொல்லக்கூடிய தமிழகத்தை சார்ந்த மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மத்திய பாஜக அரசினால் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள்ன்ற வரலாறு நமக்கு நியூஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம்.
கிட்டத்தட்ட 140க்கும் மேற்பட்ட இங்கு பிறந்தவர்கள்
ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம், இதுக்கு எந்த அளவு கொந்தளிப்பு அந்த விஷயங்கள்லாம் இருந்துச்சோ பாராளுமன்றத்துல நமக்கெல்லாம் தெரியும். மூன் மிஷன் இந்தியால பொதுவாக ஒரு எம்பி பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் பேசும்போது எதிர் தரப்புல இருக்கக்கூடிய எம்பிக்கள் அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறது மரபு தான், அதெல்லாம் செய்யலாம்.
அவருடைய பேரு சேட்டலைட் லான்ச் பண்ணி மூணுல போய்
ஒரு ஆரோக்கியமான விவாதமா இருந்த அந்த மக்கள் மன்றம் இன்னைக்கு மதிப்பு இல்லையா?
மக்களுடைய அந்த வாக்குகளுக்கெல்லாம் மாறி
அந்த பிரதிநிதிக்கு மரியாதை இல்லையா? ஒரு ஜனநாயக நாட்டினுடைய பாராளுமன்றம் எப்படி இதை எளிதாக கடந்து வந்துச்சு? இன்னைக்கு இந்தியா கூட்டணியுடைய அந்த மறு உருவமா பார்க்கப்படக்கூடிய கண்ணியத்திற்குரிய ராகுல் காந்தி என்ன ஒரு வார்த்தை 140 எம்பிக்கள் சஸ்பெண்ட் ஆனது பெரிய விஷயம் தான். ஆனா இது பெரிய விஷயம் இல்லையா? உங்களுடைய service will make a nation dark and ugly.
உடல் இருக்கக்கூடிய ஒரு
அதாவது மரியாதைக்குரிய நிருபர் அவர்களே, தன்னலமற்ற, அதாவது சுயநலமில்லா சேவை ஒரு நாட்டை அழகாகவும் பிரகாசமாகவும் ஆக்கும். சுயநலமிக்க சேவை ஒரு நாட்டை அசிங்கமாகவும் இருட்டாகவும் ஆக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் அப்படின்னு எங்களுடைய தலைவர் கண்ணியத்திற்குரிய பாவனர்கள் பதிவு செஞ்சாங்க. சிந்திக்கணும். ரெண்டே வார்த்தை, அதுல ஒட்டுமொத்த இந்திய தேசத்தினுடைய அந்த ஆட்சியாளர்களோட வரலாறே அதுல பதிஞ்சிருக்கு. ஆக.